சங்கநாதயம் நேயர்களே, உலகத்தமிழ் உறவுகளே, வணக்கம். செவ்வியல் தமிழ் அல்ல அல்ல நமக்கு இனிமை தரும் என்பது நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த செவி நுகர் செங்கனிகள் என்கிற தொடரில் செவ்வியல் காலத்து கனிகள்ங்கிற பொருளை நாம் பார்க்கிறோம் நண்பர்களே. இப்போது நாம் பார்க்கிற இந்த ஐந்திணை ஐம்பது கவிதையில் ஒரு நல்ல சிந்தனை இருக்கிறது நண்பர்களே. ஒரு நாள் தலைவி தலைவன் தன்னோடு இன்புற்றிருந்த அந்த சோலை பக்கம் செல்லுகிறாள். அந்த சோலை வந்து அவளுக்கு மகிழ்ச்சி தருவதாக இருக்கிறது. அவளுக்கு அந்த பழைய நினைவு வருகிற போது அவன் பிரிந்து போய்விட்டானே என்று அழுகிறாள். அப்போ அவள் கண்ணிலேருந்து கண்ணீர் வருகிறது. தேம்பி தேம்பி அழுகிறாள். யாரும் பார்க்கவில்லை என்பதனாலே நுட்பமாக அழுகிறாள். ஆனால் அப்போ பின்னால் அவருடைய செவிலித்தாய் வந்து விடுகிறாள். ஒளிமுகம் கண்டு அன்னை எவ்வம் யாது என்ன, என்னுடைய ஒளி முகத்தில் இருக்கக்கூடிய அஞ்சனமெல்லாம் கரைந்து விட்டது. என்னுடைய தாய் ஏன் இங்கே அழுதுகிட்டு இருக்க, உனக்கு வந்த துயரம் என்ன? எவ்வம் அப்படின்னா செவ்வியல் காலத்தில் துயரம்னு பொருள் நண்பர்களே. பல சொற்களை நாம் பார்க்குறோம். அன்னை எவ்வம் யாது என்ன அப்படின்னு கேட்டால் எனக்கு நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. நான் இருந்ததோ சோலை, கொண்கன் பிரிந்த குளிர்பூம் பொழில் நான் இருந்த இடம். கொண்கன்னா யார்? நெய்தல் நில தலைவன் அர்த்தம். சேர்ப்பன், கொங்கன், இந்த சொற்கள்லாம், பரதன், இதெல்லாம் அந்த நெய்தல் நில தலைவர்களுடைய பெயரை பார்க்குறோம். பொதுவாக காதல்ங்கிற பொருளை நம்ம ஆட்கள் அந்த சொல்லுக்கு தர்றாங்க, கொண்கன்கிற சொல்லுக்கு. கொண்கன் பிரிந்த குளிர்ப்பும் பொழில் நோக்கி உண்கண் சிவப்ப, என்னுடைய கண்கள், அதுவும் உள்ளே இருந்த கண்கள் சிவந்திருக்கின்றன துயரத்தில். ஆமாம், அழுதேன், நான் விடாமல் அழுதுகிட்டே இருந்தேன். என்னுடைய முகத்தில் இருக்கக்கூடிய அந்த மாற்றத்தை பார்த்துவிட்டு ஒளிமுகம் கண்டு அன்னை எவ்வம் யாது என்ன, என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. முதல்ல நான் முழித்தேன், அப்புறம்தான் சொன்னேன், நான் வந்து இந்த இடத்துல வண்டல் வீடு கட்டிக்கிட்டு இருந்தேன். வண்டல் வீடுன்னா என்ன? மணலால் கட்டுகிற வீடு. வண்டல் மண் இருக்கிறதே, அந்த வண்டல் மண்ணை எடுத்து நான் வீடு கட்டி விளையாண்டுக்கிட்டு இருந்தேன். அந்த வண்டல் மண்ணை கட்டி நான் க கட்டி இந்த விளையாண்டுக்கிட்டு இருந்த அந்த வீட்டை இந்த கடல் அலை வந்து அழித்து விட்டது, அதனாலே அழுதேன்னு சொன்னாலாம். அப்போது தாய்க்கு மறைக்கணும், சொல்லக்கூடாது. காதலனோடு நான் மகிழ்ந்திருந்தேன், அவன் இப்போ பிரிஞ்சு போயிட்டான், வர்ற மாதிரி தெரியல, எனக்கு வருத்தமாக இருக்குது அப்படிங்கிறத சொல்ல முடியாது. ஆமாம், அதனால் வண்டல் சிதைத்தது என்றேன், நான் தான் ஏமாற்றிக்கிட்டேன். இந்த வண்டல்ங்கிற சொல்லு இருக்கிறதே நண்பர்களே, சாதாரணமாக வண்டல் மண்கிற பொருள் அது இருக்குது. மலம்ங்கிற சொல்லு கூட வண்டல் மண்கிற பொருள் உலக வழக்கில் இன்றைக்கி இருக்குது, செவியல் காலத்தில் இருக்குது. இதை அந்த வீட்டில் விளக்கு வச்சுலாம் இவங்க விளையாடுவாங்களாம். நாலாவது பாட்டு இந்த ஐந்திணை ஐம்பதில் நெய்தல் திணையில் சொல்லுகிறது நண்பர்களே. ஆமாம், பேதை மடவார்தம் வண்டல் விளக்கு அயரும் காணலம் சேர்ப்பன்னு தொடர் வருகிறது. அது என்ன வண்டல் விளக்கு? வண்டன் மண்ணால் செய்யப்பட்ட வீட்டில் விளக்காக வைப்பார்களாம். எதை? அந்த கடல் அலை கொண்டு வந்து சேர்த்த முத்தை.
ஓதம் தொகுத்த ஒலிகுடல் தன்முத்தம் பேதை மடவார்த்தம் வண்டல் விளக்கு. கடல்லேருந்து அலை அள்ளி கொண்டு வருகிற முத்து இருக்குதே, அந்த சிறு வீடு கட்டி இவர்கள் விளையாடுகிறார்களே, அந்த வீட்டுக்கு இது விளக்காக இருந்தது. தகுவதோ தோழி என் தோள் நலம் தோற்பித்தல் நீ. ஆமாம், என்னுடைய தோள் நலத்தை எல்லாம் சில சொற்கள் நண்பர்களை நம்ம மகிழ்ச்சி அடைய வைக்கும். இருபதாம் நூற்றாண்டு தமிழில் நலம்னா ஹெல்த்துன்னு அர்த்தம், செவ்வியல் தமிழ் அழகுன்னு அர்த்தம். திருவள்ளுவர் நலம் புனைந்துரைத்தல் என்பார், அழகினை புனைந்துரைத்தல். ஆமாம், தோள் நலம்னா தோள் அழகு. நான் தோள் வளையெல்லாம் அணிஞ்சிருப்பேன், தலைவனை முயங்கினேன், தோள் பெருத்தது, தலைவன் பிரிந்தான், தோள் மெலிந்தது, அந்த தோளில் இருக்கக்கூடிய வளையல்களெல்லாம் கலந்து ஓடின. ஆமாம், தோற்பித்தல், என்னை இளைக்க வச்சுட்டான் தோளை, பிரிந்து போய் பிரிந்து போய் அவனை நினைந்து நினைந்து. அப்போ தோள் நலம் தோற்பித்தல். தோற்பித்தல்ங்கிற சொல்லி இருபதாம் நூற்றாண்டில் இல்லை, அது என்னமோ தோல்விங்கிற பொருள் இன்றைக்கி நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். இளைய வைத்தல் அப்படின்னு தான் பொருள் அதுக்கு. செவ்வியல் காலத்தில் நல்ல வளமையாக ஒருத்தன் வந்து இழைச்சி போயிட்டான், அவனுக்கு தோற்பித்தான்னு பேர். அப்போ இந்த தோற்பித்தல்ங்கிற சொல், வண்டல்ங்கிற சொல், இப்போ இந்த பல சொற்களை செவ்வியல் காலத்திலேருந்து நம்ம மீட்டெடுக்கிறோம். அப்படி மீட்டிருக்கிற போது தோள் நலம் தோற்பித்த அவன் வந்து எப்பொழுது என்னை வந்து மகிழ்ச்சி ஊட்டுவானோ அப்படின்னு இங்கே சொல்கிறத நம்ம கவனிக்கிறோம் நண்பர்களே. ஆமாம், ஓதம் தொகுத்த ஒளிகடல் தன்முத்தம். ஓதம்னா நம்ம இப்போ வந்து கடற்கரையில் ஆறு வந்து சேருகிற இடம்னு சொல்கிறோம். இந்த ஐந்திணை ஐம்பதில் கடல் அலைங்கிற பொருள் அது வரு வருகிறது. ஆமாம், பேதை மடவார்தம் வண்டல் விளக்கு. எல்லா குழந்தைகளுமே பேதை பருவத்தில் வண்டல் விளக்கு வைத்து விளையாடுவார்களாம். அவனுடைய அந்த நெய்தல் நிலத்தில் இருக்கக்கூடிய காட்டினுடைய அழகு இருக்குதே, ரொம்ப அழகாக இருக்குமா. நலம்ங்கிற சொல் பல இடங்களில் அழகுங்கிற பொருளே வந்திருக்கிறத கவனிக்கிறோம் நண்பர்களே. ஒட்டுமொத்தத்தில் இந்த செவ்வியல் இலக்கியங்கள் பல நமக்கு நுட்பங்களை தருகின்றன. ஆமாம், நம்ம இந்த ரெண்டு கவிதைகளில் ரெண்டுலையும் நாலுலையும் கொன்கருங்கிற சொல்ல பார்த்தோம், எவ்வம்ங்கிற சொல்ல பார்த்தோம், வண்டல்ங்கிற சொல்ல பார்த்தோம், ஆமாம், தோற்பித்தல்ங்கிற சொல்ல பார்க்குறோம். நல்ல பெயர் சொற்கள், நல்ல வினை சொற்கள், தொழிற்பெயர்கள் இவற்றையெல்லாம் செவ்வியல் இலக்கியங்கள் சுமந்து கொண்டிருக்கின்றன. அந்த செவ்வியல் சொற்களை ஒன்று நம்ம மீட்டெடுக்கணும், அல்லது தனியான செவ்வியல் சொற்கள்னு நம்முடைய தமிழர்களுக்கு கற்பிக்க வேண்டும். மகிழ்ச்சி, நன்றி.